ಎಲ್ಲರಿಗೆ ನಮಸ್ಕಾರ ಎಲ್ಲರೇ ಹೆಂಗದಿರಿ ಆರಾಮದಿರಿ ಅಂತಂದ್ರ ಅನ್ಕೊಂಡನ್ರಿ ಅನ್ಕೊಂಡ ವಿಡಿಯೋ ಚಲೋ ಮಾಡನ್ರಿ ಹಂಗ ಯಾರ ನಮ್ಮದು ವಿಡಿಯೋನ ಫಸ್ಟ್ ನೋಡಕ್ಕತ್ತಿದ್ರೆ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಮಾಡ್ಕೊರಿ ಆಮೇಲೆ ವಿಡಿಯೋ ನೋಡ್ರಿ ನೋಡಿ ಬಹಳಷ್ಟು ಲೆಕ್ಕ ಲೆಕ್ಕ ಲಕ್ಕು ಲೆಕ್ಕ ಸಾಕಾಗಿ ನಿಮ್ಮ ಫ್ಯಾಮಿಲಿ ಪಿರೇಣ್ಸ ಇರ್ತಾರಲ್ಲ ಅವ್ರಿಗೆ ಶೇರ್ ಮಾಡ್ರಿ ಅವರು ನೋಡಿ ಜಗಷ್ಟು ಲೆಕ್ಕಾರ ಅದಕ್ಕೆ ಶೇರ್ ಲೈಕ್ ಕಮೆಂಟ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬಾ ಮಾಡ್ಕೊರಿ இல்லை நின்ோட மத்தே சங்கரம்மா இல்லை நின் அன் கோவ எதனே அந்த நம்மக்கலை இடத்தி தெளி பாச்சா ஆ ஜுலா பீச்சா ஏன் நோட துபக்கேரிய கால் கேரிய கால் தெலி இடசரிப்பா அதுக்க நான் ரவுண்ட் அடையடி அந்த வந்தே ஏன் மாத்தி நம்ம பரமாத்ம ஓத்த நோடத்தி மனிக்கு நோட ஏன் தி ஆஹ் குத்தக்கோண்டிர் கட்டி மக இல்லாந்திர ஒழக முக்கத்தி மாரய அடக்காஷ் ஜய பாந்த பரதேசி தெளி அந்த ஓத்த அடக்காஷ் ஆஹ் பிடி கொட குரப்பிடி கொட காரா கூட பழவாளி கொட உளிகாக்கா ஏங்க தோந்த நோட அல்ல மந்தி அக்க நமக்கு கரு தோர் மனி அந்த ஓத்து அஹ் குண்டி கை வஸ்க்கடி அக்கா அந்த எத மாஸ்தார் கட்டி மயப்பாங்க லக்காச்சாரா கட்டி மயப்பாடு காஷ்மீ நம் அக்கா ஆஹ் சே நீனக்கேக ஒீவ அக்க அந்தீ அல்லா நீனா யாக்க மாலி அந்தியா யார கல்சி கொடக்கத்தே நினரி ஆஹ் பரே மனியாக எதுக்குவா அந்த நோடீயா நீனா யாக்க மாலி அந்தியா ஆஹ் ஏன்பா இத்கூட்டாக்கிணி உட்கோ ஆஹ் தேவ்ரா பரமாத்மா இத கிவி கொட்ட விடுப்பா தேவ் யாக்க இத கிவினாத்தி பித்தி சி நம்முது தெலி இடசி சிட்டு அனிசி பட்டன் சாக்கத்தின் நீனஹ் நோட நான் ஒன் அந்த தானொந்த ஏன்வா நானே இதன கர்க்கா இதன பரமாத்மா இதனா இட்டு நமது தெளிச்சிட்டு பரமத்மா ஆஹ் எந்த தங்கி கொட்டிப்பா எல்லார மனியாக ஒன் தர இர்த்தவ நம்ம மனியாக ஒர்த்தி அங்க அக்க தங்கி அந்த ஒன் எர ஜீவ ஏனது ஆ எேஹ ஒந்த ஜீவ அங்க இத்தவ இது நோடீயா நம் தங்கி அந்த தங்கி தூக்கேரா தீரா மசியா நீரம் ஏனாத் இவ் மச்சலோன ீட்டே மத்தி நோட் ஏனாத் அல்ல கட்டி குத்துக்க உச்சிச்சி அதுக்கேன ஆஹ் மாரி நோடின் மாரினேங்கோட ஒன் வடி ஆகத்தி தந்தி நெடசர ஏன் ஏன் ஆத்திரி ஆந்தீன ஆஹ் நோட எங்க மாத்தாடுத்த நோட நன்கன்ன ஒன் இட்டர் கிமத்து கொடுத்தாங்க நோடக்கி ஆஹ் தேவ்ரா யாக்கிட்டி பாய்கின் நம்ம அக்கன தௌட் கர்க்கொண்டிருக்க தெளி இடசாக்கி அந்த நோட ஆங்காள் நோட அந்த அக்க அன்னது ஒன் இட்ட கருணா கக்கலாத்தி ஐத்தோட ஆ நோட நோடம்மா நோனே நோட ஹீனம்மா நோட எந்த அபாத ஆக்த நோட நன்ம்தான் ஒன் அதுக்க ஏனாரு அந்த ஆ நான் தானொந்து தீவண்டு நோட நீந்த சுச்சாக்கத்தவ நோட ஆ நவல்வா நான் து இரக்க மரியவல்ல நான் ஓகேவனம்மா ஆக்தும் நம்மூராக நிம் இல்லை நோடத்தினேங்க நோட தழித்த ஏனாத்தே அதுக்கத்தாரவ் எவா தெளிநா பாச்சா அந்த அந்தவ நானே தடியக்க வந்துட்டு ஹிங்க ஹோட் தானே கால்க்க ஜும் ஜும் அந்த ஹோத ஓதேவ அஹ் குத்கோத்த குத்க ஏன தெளி பாச்சா பரங்க பண்ணே பந்த அந்த அய்யய்யா அக்கண்ணது ஒன் இட்டு கைநில தெளிச்சந்த ஊராக பரமாத்மா கிவி அக்கோண்டிப்பா கிவி கொட்ட நமது தெளிச்சிட்டு பட்ட அண்ணி அந்தங்க அதுன்னு உல்ட்டா தீக்கொன ஏன்மா நீன ஆட்ரி அவ் குணாத்தீ நம் அவர ஏனார ஏனா தீக்கோங்க நானே சும்ம ஊர் ஹோக்தீனா குச்சு குச்சுமாட் நோட ஏனந்தம் ஊர் ஆ கழஸ் நானே அல்ல எங்களை இல்லை நான் விட்டு நான் யா ஊருக்கு ஆ யாவும் இன்ன ஆர நீ ஒள்கி நீ நான் எல்லா மாதாத்தோரி நீ அவரே புதிர நம் ஏன் வாத்தாங்கி படாட் அதுல இதன்லா அத்தீர நீ சும்ன இர கிவி கேள்வோல்வல்ல அதுக்க ஆஹ் நம்ம மக்கனும் கிவி கொடுப்பா தேவரா பரமாத்மா அந்த அங்க ஏயா பாபா நம் சங்க எஸ் வை நீ